ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் அர்ஜுன். நான் இப்போ வந்து மதுரை கீழவாசல்ல இருக்கேன். தயவு செஞ்சு ஃபேமிலியோட உள்ள வராதீங்க யாரும். இங்கே நாங்களே நசுக்கி அப்படியே சின்ன பண்ணாம ஆயிட்டோம். யாரும் ஒருத்தன் முந்தி அடிச்சு போயிட்டு இருக்கேன். நீங்களும் தயவு செஞ்சு ஃபேமிலியோட வா- வா- வாங்க. ஆனால் குட்டி குட்டி குழந்தைய, கை குழந்தையெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் அங்கே இருக்குது. நாங்கள் வர்றப்ப இல்லை. இப்போ எங்கள் பைக்கை கண்டுபிடிக்கண்டா கூட நாங்கள் எப்படி போய் கண்டுபிடிக்க போகிறோம் தெரில. இங்கேயே ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணுறோம். இங்கே பாருங்கள் கூட்டத்தை, நானும் சுற்றி காட்டுறேன். இது வந்து கீழவாசல், கீழவாசல் ஆனாது கீழவாசல் பாருங்க மக்கள் எவ்வளோ இருக்காங்கண்டு. இன்னும் கூட்டம் கூடும். ஏன்னா நிறையா பேர் பத்து மணிக்கு மேலே தான் அங்கே வருவாங்க. இன்னும் எக்கச்சக்கமான கூட்டம் இங்கே வரும். சரியா, கேர்ஃபுல்லாக இருங்க எல்லாருமே. ஏன்னா ஃபேமிலியோட வந்தீங்கன்னா அவங்க கை குழந்தையெல்லாம் வந்து குழந்தைய எல்லாத்தையுமே கையோட சேஃபாக பிடிச்சிக்கங்க, தனியாக விட்டுறாதீங்க. காவல்துறை நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. வந்து நிறையா பேர் இப்பயே என்ன சொல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் அதிகமாக தொலைஞ்சு போகிறாங்களாம். நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் தொலைஞ்சு போகிறாங்களா, அது வேணுண்டே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எங்கிட்ட கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம். இங்கே ஃபுல்லாமே ஃபுல்லாக டிராஃபிக் தாங்க. ஏகப்பட்ட மக்கள் தான். ஒருத்தன் காரில் இதுக்குள்ளேயும் காரில் அடிச்சு போயிட்டு இருக்கேன் பாருங்க. அந்த கார் போகிறதே பெரிய விஷயம். ஆனால் அங்கிட்டு உள்ளெல்லாம் யாருமே விட மாட்டாங்க. செம்ம டிராஃபிக்ங்க மக்கள் ஃபுல்லாக. இப்போ நானே என் பைக் எடுக்க ஓடுறேன், சிக்னல் இல்லை, கேப்பு கிடச்சா ஓடிடுவேன் நான். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க. மதுரையில் எவ்வளோ பேர்னா சென்னை கோயம்புத்தூர்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க. யார் லெவலில் நிறையா பேர் மக்கள் எல்லாருமே இப்போ தான் என்ஜாய் பண்ணி சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் என்ன நெரிசல் ஜாஸ்தி. மழை வராத தொட்டி சந்தோஷங்க. மழை மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மேகமூட்டமாக தான் இருக்குது. மழையெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். நிறையா பேர் ரொம்ப அவதிப்படணும். ரோட்டு ஓரத்துலாம் நிறையா கடை வச்சுருக்காங்க. நிறையா கடை வந்து அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. தயவு செஞ்சு கடவுள்கிட்ட வேண்டிங்க, மழை மட்டும் வரக்கூடாதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க நிறையா பேர் பாய் தலைன்னு சொல்லி நிறைய ஏகப்பட்டது வித்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்றது, சின்ன சின்ன அந்த எப்படி சொல்றது ஏழை தொ தொழிலாளிகள் இவங்கெல்லாம். நிறைய பாய் இதெல்லாம் இங்கிட்டு ஃபுல்லாக இந்த சைடு பூரா பாய் இதுன்னு சொல்லி நிறையா வச்சுட்டு இருக்காங்க. இப்போதான் காவல்துறை ஒருத்தர் போகிறாங்க, கேஸ் கீஸு போட்டிருக்காங்களான்னு தெரில. பைக்கை நான் அங்கே அங்கே ஒரு சர்ச்சு தெரியுதா, அந்த சின்னதாக ஒரு அங்கே அங்கே பைக்கை நிப்பாட்டியிருக்கேன். சின்னதாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். நைட்டு வந்து செம்மையாக இன்னும் வேறு லெவலில் போடுறேன் வீடியோ. இப்போ வந்து இந்த சைடு கூட்டம் எல்லாம் நைட்டு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாய் மக்களே. ஒரு கொடைய
ஏதாவது ஒரு ஃபேன்.
தட்டி விட்டாங்க, தட்டி விட்டாங்க, தட்டி விட்டாங்க.
கேஷ் நாங்கள் வந்து ஏகேமத்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். உள்ளே வந்ததுக்கு எங்கள் பேக்கை பாருங்க, கொடு பேக் வந்து எப்படி கட்டி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
வேலையாவே வச்சு போயிருக்காங்க.
மக்கா புது பேக்குங்க, அதுக்கு ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரொம்ப மட்டமான பேக்காக இருக்குது. இப்போ மேலே வந்து முதல் தளம் போகிறோம். நான் முன்னாடி கடையை எடுக்கலை, ஏன்னா அந்த இடத்துல க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கனால நான் அந்த இடத்துல எடுக்க முடியல. இங்கே வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பர்ச்சேஸ் இங்கேயா என்னான்ட்டு மேலே போய் ட்ரெஸ்ஸை பார்த்தா தான் தெரியும். த்ரீ ஃப்ளோர் தாங்க நம்ம ஜென்ஸுக்கெல்லாம் உள்ளது. இப்போ வந்து நம்ம தேர்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். அடங்க ஒக்கா மக்கா, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஷூ ட்ரெஸ் எல்லாம்.